குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே 14ஆம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷபராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 7, 9 இடங்களை பார்க்குது. துலாம், தனுசு, கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய 3 ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். உங்களுடைய முன்னேற்றத்துல முழு கவனத்தையும் செலுத்தக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? மே மாதம் 14ஆம் தேதி வருது குரு பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு இதுவரைக்கும் 9 அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொல்ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இந்த வருடத்தில் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சியாக இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக வராரு கன்னி ராசிக்கு. குரு பகவான் 10ல் வராரு. வேற ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துவாரா அப்படின்னு நினைப்பாங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்கள் ராசியை விட்டு விலகக்கூடிய கேதுவால் கூண்டுக்குள் அடைப்பட்ட கிளி சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது போல கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கேது உங்க ராசியை விட்டு விலகிறது மிகப்பெரிய யோகம் அப்படின்னு தான் சொல்லணும். முடங்கி இருந்த உங்களுடைய சிந்தனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். உங்களுடைய பேச்சில் முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி 10ல குரு, அப்ப பட்டத்துல மாற்றம், பதவியில மாற்றம், பெயரில் மாற்றம், புகழில் மாற்றம் அப்படின்னு இருக்கும். பல பேர் இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா 10ல குரு, பதவியில மாற்றம் அப்படின்னு இதுல வரக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா இருக்கணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10ல இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் அதிகமான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பகவான் 5ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கறாரு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப தனத்தை கொடுக்க போறாரு. வாக்குல நிதானத்தை கடைபிடிக்கணும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போறாரு. முதல் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. கடந்த சில காலமா உங்க ராசியிலேயே கேது 8ஆம் இடத்துல ராகு இருந்ததால குடும்பத்துல சொல்லி முடியாத அளவு பிரச்சனை இருந்திருக்கும். ஒரு வாய் சோறு கூட நிம்மதியா சாப்பிட முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள்ளெல்லாம் நீ இந்த பக்கம் போனால் நான் இந்த பக்கம் போகிறேன் அப்படிங்கிற நிலை தான் இருந்திருக்கும். சில பேர்லாம் பிரிஞ்சே போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு பகவானாலேயும் கேது பகவானாலேயும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைஞ்சிருக்கும். காதலர்களுக்கெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வலி இதெல்லாம் அனுபவிச்சு வந்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே சரி பண்ண போறாரு இந்த குருவோட பார்வை. மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நினைச்ச பாடத்தில் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். நீ நினைத்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னிராசி மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்க போறாரு. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால பொருளாதார சிறப்பாக இருக்க போகுது. முதல்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் கடன்களை அடைக்க போறீங்க. அந்த கடன்களை எப்படி அடைக்க போறீங்க அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பாரு. தொழிலாக இருந்தால் அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பாரு. உத்தியோகமாக இருந்துச்சுன்னா அதில் எந்த வகையில் பணத்தை நம்ம சேமிக்கலாம், எந்த வகையில் நம்மளுடைய கடனை அடைக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் ஈடுபடுத்துங்க. புதிய தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் கைக்கு எட்டினது வாய்க்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அப்போ புதிய தொழிலை மேலே வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரு. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு மேலே வரலாம். தொழிலில் சின்ன சின்ன முதலீடு செய்யலாம். பெரிய முதலீடு போடும் பொழுது சற்று கவனத்தோடு இருக்கணும். தாய் தந்தையோடு இருந்துட்டு வந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீரப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். 7ஆம் பார்வையா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும், மருத்துவ செலவு குறையும். அவர்களால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க தொடங்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குருவோட பார்வை சுகஸ்தானத்தில் பதிகிறதால உங்க குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. 9ஆம் பார்வையா 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானம், அதாவது கடன் நோய் பகையை குறிக்கக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய பார்வை விழுது. அப்ப நோயிலிருந்து விடுபடுவீங்க, கடனை கொடுத்து முடிப்பீங்க, எதிரிகளோட தொல்லை அப்படிங்கிறது நீங்க போகுது. 7ல சனி வரார். அப்ப கணக்கில்லாத காதல் அப்படிங்கிறது வரும். அதுல மட்டும் சற்று கவனத்தோட இருக்கணும். கல்யாணம் காதல் சார்ந்த விஷயத்துலலாம் எச்சரிக்கையோடு இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் 7ல சனி இருக்கும் பொழுது தேவையில்லாத உறவுகள் அப்படிங்கிறது தேடி வரும். அப்ப மனசாட்சிக்கு உட்பட்டு துரோகம் செய்யாம நீதி நேர்மையோட இருக்கிறது தான் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனை தீரும். அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். தந்தையால உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். பிள்ளையால பெற்றவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். 10ல குரு வருவதால வேலையில கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கணும். வேலை பளு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்க, மற்றவர்களிடத்துல ஒப்படைக்காதீங்க. டீ குடிச்சிட்டு வர, காஃபி குடிச்சிட்டு வரேன்னு உங்கள் வேலையை அடுத்தவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அவர்கள் தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க. நல்லதாக செஞ்சுருந்தாங்கன்னா தட்டி பறிச்சுட்டு போவாங்க. ஏதாவது தப்பாக செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அந்த பழி உங்கள் மேலே வரும். அப்போ உங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே செய்யுங்க, அடுத்தவர்களிடத்துல ஒப்படைக்க வேண்டாம். 12ஆம் இடத்துல கேது வராரு. தன்னைத்தானே அறியக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. நம்ம இந்த விஷயத்துலலாம் தப்பு செஞ்சுருக்கோம், இந்த விஷயத்துலலாம் தவறான கண்ணோட்டத்தோடு நம்ம பழகி இருக்கோம், இப்போ இதிலலாம் நம்ம முன்னேற்றமாக இருக்கணும், இந்த ஒரு விஷயத்தை நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், நாம் இப்படி தான் கணக்கு போட்டு வாழணும் அப்படின்னு ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இனிமேல் வரும் உங்களுக்கு. 7ல சனி வரத்தால மாற்று பாலினத்தவரிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும் கவனத்தோடு இருக்கணும். கணவன் மனைவிலாம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குரு பகவான் 10ல் இருக்கிறதால வேலையில் எதிர்த்து பேசுறது, கோபப்படுவது, வாக்குவாதம் செய்கிறது இது எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். கன்னிராசிக்காரர்கள் தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணணும். 10ல் குரு வரும்பொழுது அகல கால் வைக்க வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில பெருமாள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பல்வேறு விதத்திலையும் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. வேலையில இருந்துட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை எல்லாமே தீரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நன்மை தீமை அப்படின்னு கலந்தே உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். குரு வக்கரம் பெறும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பாதிக்கு மேலே நடக்கும். திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் 6க்கு அதிபதியான சனி வக்கரம் பெறுவது நல்லதுதான் அப்படின்னாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்ப சொத்து தகராறும் சொந்தங்களால பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். யாரையும் நம்பி எதையும் செய்ய வேண்டாம். மனக்குழப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணப்புழக்கமும் உங்களுக்கு குறையும். அப்ப எந்த காரியமா செய்வதா இருந்தாலும் எதையும் யோசித்து செய்யறது நல்லது கன்னிராசிக்காரர்கள். இந்த குரு வக்கரம் சனி வக்கர காலகட்டத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள்.